பிரதர் இவங்க கட்டிட்டாங்க, வேலை முடிஞ்சுச்சு.
ஆ இரு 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 இரு. ஆ, அப்படியே நில்லு.
என்ன பாட்டி அப்படி கலாய்ச்சிட்டு இருக்கீங்க?
என்னன்னு பாருப்பா.
என்னன்னு பாருங்க, முப்பது வயசு கம்மியா தெரியுறீங்களாமா?
ஐம்பது சேலை எடுத்திருக்கேன்.
போறதே என்ஜாய்மெண்ட்டுக்கு தானே கிளம்பி வரோம் நாங்க.
இருபத போடு.
எதுக்குமா முப்பது சொல்றீங்க? இருபது வயசு கம்மியா தெரியுறீங்க.
இல்லப்பா, இருபத்தஞ்சா போடுங்க.
சரி ரைட் விடுங்க, இருபத்தஞ்சா போடாமா?
ஆமா,
சரி ரைட்டு. ம்,
நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு.
அருமையா இருக்கு.
நான் அம்மாச்சி கூட்டி வந்திருக்கேன்.
ரைட்டு, பாத்துக்கங்க, கடை எழுதி கொடுத்துருங்க அம்மாச்சிக்கு.
பேபி பேபி என்ன ராஜி ரயில போயிங்க கொடுக்குறேன். இப்போ உங்க மனசுக்கே நான் கொடுக்குறேன் பாருங்க.
அப்படியே கட்டண நீக்கே போங்க.
இதே கொடுத்துருவோம், இதே மடிச்சு கொடுக்குறேன்.
இங்க நீங்க பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து ஜாலியா இவங்க வந்து பாட்டி பர்ச்சேஸ் பண்றாங்க பாருங்க, அந்த மாதிரி ஜாலியா பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம். ஸோ கண்டிப்பா ஒன்ஸ் டைரக்டா வந்து விசிட் பண்ணி பாருங்க.
என்னங்கய்யா?
செம்மையா இருக்காங்களா?
ஹலோ ஹாய் மக்களே, வணக்கம். எல்லாருமே எப்படி இருக்கீங்க? ரொம்ப சூப்பரா இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய Madurai Thamilachi சேனல்ல ஒரு சூப்பரான வீடியோ உங்களுக்காக வரப்போகுது. நிறைய பேர் வந்து கமெண்ட்ல வந்து கேட்டுட்டே இருந்தீங்க, நிறைய ஷாப்ஸோட வீடியோஸ் போடும்போது எங்களுக்காக kamal silks video போடுங்க, மதுரையில இருக்கக்கூடிய kamal silks video போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டே இருந்தீங்க. ஸோ உங்களுக்காக இன்னைக்கு நம்ம மதுரையில இருக்கக்கூடிய நம்மளுடைய கமல் சில்க்குக்கு வந்தாச்சு. இந்த கடைக்கு எப்படி வரணும் அப்படின்னா மதுரை விளக்குத்தூண், விளக்குத்தூண்ல இருந்து நேரா வந்தீங்கன்னா AK Ahmed சந்து, navabathkhana khana St, அந்த சந்துக்குள்ள நீங்க நுழைஞ்சதுமே ரைட் சைட்ல AK Ahmed கடை இருக்குங்க. AK அகமதுக்கு அப்படியே டைரக்ட் ஆப்போசிட்ல நம்மளுடைய கமல் சில்க்ஸ் இருக்குது. AK அகமதுல நின்று அப்படியே எக்ஸாக்ட் ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா கமல் சில்க்ஸ்னு போர்டு இருக்கும். அப்படியே ஸ்ட்ரைட்டா அந்த சந்துக்குள்ள வந்துருங்க, நம்மளுடைய கமல் சில்க்ஸை ரீச் பண்ணிடலாம். கமல் சில்க்ஸோட எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க போறீங்க. ஸோ மக்களை வீடியோ ஸ்கிப் பண்ணாம எண்டு வரைக்கும் பாருங்க. A to Z saree collections எல்லாமே நீங்க இப்போ ப்ரொடக்ஷனுக்கு போய் என்ன விலைக்கு எடுப்பீங்களோ அதே விலைக்கு ஹோல்சேலா கொடுத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சப்ளை யூனிட் தான் கமல் சில்க்ஸ். ஸோ வாங்க மக்களே, இவங்களோட தீபாவளி சூப்பர் டூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே பார்க்கலாம் வாங்க. வீடியோல நீங்க ஃபர்ஸ்டா பார்த்துட்டு இருக்கக்கூடிய கலெக்ஷன் ஒரு அருமையான கலெக்ஷன், ஒரு சூப்பர் சில்க் கலெக்ஷன். ஆக்சுவலா இன்னைக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு நான் போயிருந்தப்போ நிறைய பேர் இந்த டைப் சாரீஸ் எல்லாம் கட்டியிருந்தாங்க. பாக்குறதுக்கு உங்களுக்கு வீடியோல பார்க்கும்போது ஓரளவுக்கு சூப்பர் ஓகே அப்படின்ற மாதிரி இருக்கும். பட் இந்த சாரீ எல்லாம் கட்டும் போது வேற லெவல்ல இருக்குங்க. கிட்டத்தட்ட பொண்ணு எந்த ரேஞ்ச் சாரீ கட்டியிருக்காங்க அந்த அளவுக்கு லுக்கை வந்து கொடுக்குது. ஸோ சிம்பிள் ஸ்மால் பட்ஜெட்ல ஒரு தரமான சாரீ கலெக்ஷன் அப்படின்னு கூட சொல்லலாம். இது வந்து பாத்தீங்கன்னா calico fabric brocade collection and இது இப்போ செம்ம ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. ஃபுல் காப்பர், காப்பர்லேயே வந்து ஹெவி எம்போஸ், பெரிய பெரிய எம்போஸ் ஒர்க்ஸ் அண்ட் பார்டர் ஒர்க்குமே ரொம்ப அழகா சூப்பரா பண்ணி கொடுத்துருக்காங்க. இதோட பிரைஸ் எவ்வளோனா
த்ரீ செவன்ட்டி.
வெறும் முன்னூத்தி எழுபது ரூபாய் தானா? நம்பவே முடியல. என்ன சொல்றீங்க? த்ரீ செவன்டி ருபீஸுக்கு இந்த மாதிரி ஒரு சூப்பரான கலெக்ஷன், அதுவும் ஃபுல் காப்பர் ஜரிகையில கலர் பேஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா பட்டு சேலையே தோத்து போயிரும் போல இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு அருமையான கலர் பேஸ்ல சூப்பரா கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, சேலை ஓபன் பண்ணும் போதே எவ்வளவு அழகா இருக்குன்ட்டு. அடேங்க அப்பா, பிளவுஸும் சரி முந்தியும் சரி செம சூப்பரா தரமா இருக்கு. அண்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதுல கொடுத்திருக்கக்கூடிய பார்டர் லைட் ஷேட் கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்காங்களா, ரொம்ப சூப்பரா இருக்குங்க.
வெயில் என்ன மே மாசம் மாதிரியே அடிச்சிட்டு இருக்கு, அதுக்கு ஏத்த மாதிரியான ஒரு சில்க் கலெக்ஷன் இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைப்பீங்க. உங்களுக்காகவே ஸ்பெஷல் அல்மன் ஜரிகா லினன் சில்க் சாரி கலெக்ஷன் தான் கொடுத்துட்டு இருக்காங்க நம்மளுடைய கமல் சில்க்ஸ்ல. இது ஃபுல்லாவே இங்கிலீஷ் கலர்ஸ், லைட் கலர் ஷேட்ஸ்லேயே சூப்பரான தரமான கலெக்ஷனை கொடுத்துருக்காங்க. அண்ட் ஃபுல்லா வந்து அந்த ஜரிகை ஒர்க் ரொம்பவே வந்து பாத்தீங்கன்னா நல்ல யூனிக்கா ஸ்டைலிஷா கொடுத்துருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு சில்க் சாரி வியர் பண்றேன் அப்படின்றத விட ஒரு ஃபேன்சி சாரி வியர் பண்ண ஃபீலிங் தான் கிடைக்கும். அதே மாதிரி காப்பர் ஜரிகை, காப்பர் குஞ்சம் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இதுல யூனிஃபார்ம் பீசஸ் எத்தனை பீசஸ் வேணும் அப்படின்னாலும் கிடைக்கும். இதனுடைய பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா வெறும் ஃபோர் டுவெண்ட்டி ருபீஸ். ஒரு தரமான லினன் சில்க் வாங்குறது அப்படின்னாலே நானூறு ரூபாய் குறைஞ்சு எங்கேயும் வாங்க முடியாது. உங்களுக்கு பிராண்டட் குவாலிட்டியில ஃபுல் ஜரிகையோட லினன் கொடுத்துட்டு இருக்காங்க வெறும் ஃபோர் டுவெண்ட்டி ருபீஸ்ல. இப்போ ஒரு பீஸ் ஓப்பன் கூட நம்ம பார்க்கலாம் எப்படி இருக்கு அப்படின்றது. ஆனால் இது எல்லாமே அகெயின் வந்து பாத்தீங்கன்னா லைட் கலர் பேஸ் தாங்க, திரும்பவும் நான் சொல்லிட்டேன். கட்டுறதுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கும். ஆனால் இதோட லைஃப்மே ரொம்ப நல்லா இருக்கும். ஜரிகையெல்லாம் பாருங்க சூப்பரா கொடுத்துருக்காங்க. ஃபுல்லா ஹரிசாண்டல் ஸ்ட்ரைப்டு பேட்டர்ன் ஜரி, ரொம்ப ராயலா இருக்கும். கட்டினீங்கன்னா வேற லெவல் லுக்கு கொடுக்கும். செம்ம ராயலா இருக்கும் கண்டிப்பா. நானூத்தி இருபது ரூபா மட்டும்தான். அந்த வச்சு கொடுக்கறதுக்குலாம் இதை எடுத்து அப்படியே செட்டா கொடுத்தீங்கன்னா பூரா மெர்சல் ஆயிருவாங்க. அந்த அளவுக்கு ஒரு யூனிக்கான கலெக்ஷன், elegant super wow கலெக்ஷன் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு கட்டி இருக்கும்போது அவ்வளோ அருமையா இருக்கும், அழகா இருக்கும். இங்க பாருங்க கலர்ஸ் ஆல்ரெடி பாத்தீங்க, லைட்டா காமிக்கிறேன் பாத்துக்கோங்க. And uniform available. இப்போ நீங்கள் அடுத்ததாக பார்த்துட்டு இருக்கக்கூடிய கலெக்ஷன் சூப்பரான digital linen budget collection. So செம்ம தரமான லினன்ல full digital three D pattern and printed work போட்டு கொடுத்துருக்காங்க. கீழே வந்து contrast border and zari colour zari, ஒரு கான்ட்ராஸ்ட் கலர்லேயே அந்த ஜரி ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. இதுல முப்பது டு ஐம்பது டிசைன்ஸ் வரைக்கும் கிடைக்குது. ஆனால் இதனுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னா முப்பது டு ஐம்பது அதே ரேஞ்சஸ் தான். முந்நூற்றம்பது வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இந்த சூப்பரான டிஜிட்டல் லினன் பட்ஜெட் கலெக்ஷன் கிடைக்குது. பிராண்டட் குவாலிட்டியில தரமான லினன் கொடுத்துட்டு இருக்காங்க வித் பிளவுஸோட குஞ்சம் ஒர்க்கோட. அதுவும் வந்து மல்டி கலர் குஞ்சம் work and double shade double colour குஞ்சம் ஒர்க்கும் இருக்குது. எல்லாமே சேர்த்து வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம வீடியோல சொல்லக்கூடிய ரேட் எல்லாமே, விலை எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸுங்க. நீங்க மினிமம் ஐயாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணணும். சில ஐட்டம் செட்டா எடுக்கிற மாதிரி இருக்கும். அண்ட் சில ஐட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒன்று ரெண்டு பீஸ் எடுத்துக்கலாம். ஆனா எது எது வந்து செட்டா எடுக்கணும், எது எது ஒன்று ரெண்டு பீஸ் எடுத்துக்கலாம்.
இப்போ இந்த மாதிரி ஐட்டமில் உதிரியில் கூட இருக்கலாம். ஒரு ஒரு பீஸ் ரெண்டு ரெண்டு பீஸ் கூட செட் ஐட்டம் வரும்போது நம்ம சொல்லிடுவோம்.
ஓகே, ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் எடுத்துக்கலாம். ஓகே, எது செட்டுன்னு சொல்லிடுவாங்க, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். ஜஸ்ட் நூற்றி எழுபது ரூபா, ஒன் செவன்ட்டி ருபீஸ்லேருந்து இங்கே சாரி கலெக்ஷன் எல்லாமே கிடைக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த லினனை இப்போ நீங்கள் வெளியில போய் வாங்குனீங்கன்னா ஹோல்சேலே நானூற்றம்பதுக்கு மேலே தான் சொல்லுவாங்க. பட் இவங்க கிட்ட பட்ஜெட் ஓரியன்டாக தீபாவளிக்காக ஸ்பெஷல் கலெக்ஷனாக ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி ருபீஸில் முப்பது டு ஐம்பது டிசைன்ஸ் வரைக்கும் கிடைக்குது. இப்போ இது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அழகான ஒரு மெஹந்தி டிசைன் இருக்கா. இப்போ இது வந்து ஃப்ளோரல் பேட்டர்ன் போட்டிருக்கேன். இது வந்து ஃபுல்லி டிஜிட்டல் பிரிண்டடாக இருக்குது. இதில் லீஃபி ஃப்ளோரல் செக்குடு பேட்டர்ன் கலந்துருக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸாக்காக இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைப், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஸ்டைல், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன். அண்ட் எல்லாத்துலேயும் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ், பார்டர்ஸ், இந்த மாதிரி வந்து ஹெவி ஃபேன்சி டைப்லேயும் இருக்குது. இதெல்லாம் full digital printed floral multi floral digital printed. And வந்து டபுள் குஞ்சம் ஒர்க், டபுள் ஷேட் குஞ்சம் ஒர்க்கு.
நல்லா சூப்பராக கட்டியிருக்காங்க. கொஞ்சம் இந்த மாதிரி எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இதில் இருக்குது. ஸோ எதை மிஸ் பண்ணுறீங்களோ இல்லையோ இதை மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது செம்ம தரமான ட்ரெண்டிங் கலெக்ஷன் தான், குபேர சில்க் கலெக்ஷன். குபேர சில்கில் உங்களுக்கு நார்மல் குவாலிட்டியே wholesale prices five ninety, six fifty plus, seven hundred ப்ளஸில் கிடச்சிட்டு இருக்கும். இவங்க கிட்ட first quality, number one quality, தரமான quality Kubera silk collection just six forty five, forty, fifty அந்த ரேஞ்சஸில் கிடச்சிட்டு இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதும் அதே தான், சிக்ஸ் ஃபார்ட்டி ப்ளஸ் ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். நம்ம வீடியோவில் சொல்லக்கூடியது ஹோல்சேல் ப்ரைஸு. இதில் உங்களுக்கு full and full contrast colour printed emboss work கொடுத்துருக்குறாங்க. எல்லாமே ரொம்பவே அருமையாக இருக்குது. இல்லை மல்டி கலர் வேணும்னா இப்போ நீங்கள் வீடியோலேயே பார்ப்பீங்க, இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே மல்டி கலர் பிரிண்டட் இருக்கும். சில பேட்டர்ன்ஸ் சில ஐட்டம்ஸில் போட்டிருக்கு. இதுலேயே வந்து பெரிய எம்போஸ் ஒர்க் வேணும் அப்படின்னா பெரிய பெரிய பூ இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை சின்ன எம்போஸாக வேணும் அப்படின்றவங்க இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ எல்லாமே இருக்குது. அதோட சேர்த்து இன்னும் ஒரு ஸ்பெஷல் என்னன்னா எம்போஸ் ஸ்டோன் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. கம்ப்யூட்டரைஸ்டு எம்போஸ் ஸ்டோன் இருக்கு. ரொம்ப அழகா இருக்கும். அந்த சேலை நீங்கள் கட்டும் போது அந்த ஸ்டோன் ஒர்க் அப்படியே ரொம்ப அழகா தெரியும். அதே மாதிரி உங்களுக்கு குஞ்சம் ஒர்க்கும் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸ்டோன்ஸ் வந்து நீங்கள் வாஷ் பண்ணாலும் போகாது. ஏன்னா computerise printed emboss stone work அப்படின்றதுனால உங்களுக்கு அந்த லுக்கை மட்டும்தான், அந்த எலிகன்சியை மட்டும்தான் கொடுக்குமே தவிர ஸ்டோன்ஸ் வந்து போகவே போகாதுங்க. நல்ல லுக்காக இருக்கும். எல்லாமே லைட் கலர் ஷேட் பேஸ் வேணும், இங்கிலீஷ் கலர் ஷேட் பேஸ் வேணும் அப்படின்னாலும் பட்டு ஹெவி பட்டு பேஸ் வேணாலும் இருக்குது, டார்க் கலர் பேஸ் வேணாலும் இருக்குது. எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். முந்தி பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு, சூப்பராக இருக்குது. முததான் ஒரே மாதிரி டிசைனில் முந்தியை போட்டுட்டு இருப்பாங்க. இப்போல்லாம் அப்பா டிசைன்லாம் பார்க்கவே அருமையாக இருக்குது. என்னடா அது இப்பெல்லாம் யோசிக்கிறாங்களா டெக்ஸ்டைல் டிசைனிங் பண்ணுறவங்க அப்படின்ற அளவுக்கு ஒவ்வொரு ஐட்டமும் இருக்குது. அது நல்ல ஹெவியான லுக்கை கொடுக்கும். இப்போ இந்த சேலை நீங்கள் நார்மலாக குபேரப்பட்டு நம்ம நிறைய வீடியோஸும் போட்டிருக்கோம், நீங்களும் நார்மலாக பார்த்துருப்பீங்க. அதுக்கும் இதுக்கும் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ் நீங்கள் பார்க்கும் போதே தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா அது லுக்கு பாருங்களேன் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு, அந்த பார்டர் எல்லாமே வந்து யூனிக்காக இருக்குது. ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி அப்படின்றது. இதுவுமே பாருங்களேன், நல்ல ஒரு மூவாயிரம் ரூபாய்க்கு ஒரு ஆர்ட் சில்க்கு, ஒரு பட்டு ஒரு சாஃப்டி எடுத்தால் எப்படி இருக்கும் அந்த லுக்கு வெறும் அறநூத்தி நாற்பது ரூபா ஐம்பது ரூபாலே உங்களுக்கு கிடச்சிருதுன்னா நீங்கள் நம்பி தான் ஆகணும். எஸ், இந்த ஒரு சூப்பரான சேலை கலெக்ஷன் உங்களுக்கு அந்த லுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்குதுங்க. உங்களுக்கு dark colour base, yellow base, இந்த மாதிரி கோவிலுக்கு வேணும், இல்லை ஏதாவது முக்கியமான ஃபங்க்ஷன் கட்டிட்டு போகிறதுக்கு மங்களகரமாக மஞ்சள் வேணும் அப்படின்னா அதுவும் அவைலபிள் இருக்குது. அதுலேயே கொஞ்சம் லைட் ஷேடாக வேணும்னா கொஞ்சம் க்ரீன் மிக்சிங் இதெல்லாம் பாருங்கள், அதுவும் இருக்குது. இந்த மாதிரி வெரைட்டிஸ் நிறையா இருக்குது. கலர்ஸ் வந்து எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்குது. எட்டு டு பத்து கலர்ஸ் வரைக்கும் கிடைக்குது. அண்ட் டிசைன்ஸ் பொறுத்தளவுக்கு இதில் எக்கச்சக்கமான யூனிக் வெரைட்டிஸ் அண்ட் டிசைன்ஸும் இருக்குது. எது வேணாலும் நீங்கள் டேரெக்டாகவோ இல்லை ஆன்லைன் பர்ச்சேஸோ பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு யூனிக் ஃபேன்சி கலெக்ஷன், சூப்பராக இருக்கும். இது வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு சாட்டின் லுக்கை கொடுக்கும். பட் இது ஷிபோரி பிரிண்டட் சாரி கலெக்ஷன். ஃபுல்லாகவே உங்களுக்கு ஷிபோரி பிரிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் உங்களுக்கு கொஞ்சம் ஒர்க்கும் டசல் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. உங்களுக்கு சேலை கலர்லேயே டசல் ஒர்க்கும் நல்லா நிறையா கொடுத்துருக்கிறதுனால, ஒரு மாசா வந்து கொடுத்துருக்கிறதுனால பார்க்குறதுக்கே லுக் ரொம்ப சூப்பராக இருக்குது. கலர்ஸ் எல்லாமே டார்க் கலர் பேஸ் இருக்குது. லைட் கலர் பேஸ் வேணால் எஸ் அதுவும் அவைலபிள் இருக்குது. Full shibori printed saree collections தான். இப்போ ஒரு பீஸ் சாம்பிள் ஓப்பன் நம்ம பண்ணி பார்க்கலாம். ரொம்ப அருமையான grey and white mixed colour. அடுத்தா ஒரு மஸ்டர்ட், மஸ்டர்லேயே வந்து சிபோரி பிரிண்ட்டு. இது வந்து ஒரு குங்கும கலர்லேயே லைட் ஷேடு, செந்தூரமும் குங்குமமும் கலந்த கலரு. ஆனால் அதே மாதிரி இது நவாப்பழ கலர்லேயே ரொம்ப ரொம்ப லைட் பேஸில் கிரே மிக்சர்.
இது உங்களுக்கு சூப்பரான ஒரு ராமர் கிரீன். ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் கேட்லாக் காமிக்கிறேன். இப்போ நீங்கள் கட்டினீங்க அப்படின்னா இப்படி தான் இருக்கும் சேலை. எப்படி இருக்குது? சூப்பராக இருக்கா? அதே மாதிரி தரமாக இருக்கும். வாவ், நல்லா அருமையான கலருங்க. Super colour, tomato red colour. இது ரொம்ப அழகாக இருக்குது பாருங்க. ஸோ அந்த சேலையில் அந்த ஷிவோரி பிரிண்ட்ஸ் கொடுத்துருக்கிறதுனால கட்டியிருக்கும் போது அது ஒரு யூனிக் லுக்கை கொடுக்கும். கிட்டத்தட்ட சாட்டின் நம்ம வந்து கட்டினா என்ன லுக் கிடைக்கும் அதே மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். அண்ட் ப்ளவுஸுமே உங்களுக்கு ஃபுல்லாக வந்துட்டு ஜரிகை ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க, நல்லாயிருக்கும். ஸோ ஒரு மிக்ஸ் அண்ட் மேட்ச் அந்த கலெக்ஷன் ஒரு வித்தியாசமான லுக்கை ப்ரொடியூஸ் பண்ணி கொடுக்கும். இதோட விலை எவ்வளோன்னா three fifty.
Three fifty only, three fifty with குஞ்சம்.
ஓ, முந்நூற்றி ஐம்பது ரூபா தான். கொஞ்சமோட த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் தாங்க. ஆக்சுவலாக சரியான காம்படிட்டிவ் ப்ரைஸ் அப்படின்னு தான் சொல்லணும். Because இதே சேலை நிறையா வந்துட்டு உங்களுக்கு நானூற்றம்பது கூட மார்க்கெட்டில் போயிட்டு இருக்கு. பட் இவங்க ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டியில் கொடுத்துட்டு இருக்காங்க. என்னன்னே தெரிலங்க, பார்க்குற எல்லா சேலையும் த்ரீ ஃபிஃப்டின்றாங்க. எனக்கே நம்ப முடியல. வீடியோ நம்ம காமிக்கிறதெல்லாம் என்ன இவ்வளோ கம்மியான விலையாவா கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மக்களே, தீபாவளிக்கு நீங்கள் வந்துட்டு வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இப்போ ட்ரெண்டிங்கில் போகக்கூடிய இந்த கலெக்ஷன்ஸ் எடுத்து வச்சு நீங்கள் வியாபாரம் பண்ணலாம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, எடுத்துக்கோங்க. இப்போ தீபாவளிக்கு ட்ரெண்டிங்கான கலெக்ஷன் ஸ்பெஷல் வாரணாசி பட்டு கலெக்ஷன் தான் இப்போ நீங்க வீடியோல பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த தரமான கலெக்ஷன். ஸோ இது பார்க்கறதுக்கு வந்துட்டு ஒரு காப்பர் லுக்கோ கொடுக்கும், சில்வர் லுக்கோ கொடுக்கும், லைட்டா பிங்க் ஷேடும் கலந்து தெரியிற மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீலா இருக்கும். வீடியோல உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல, பட் நேர்ல பாக்குறதுக்கு அந்த ஒரு ஃபீல் தான் உங்களுக்கு கிடைக்கும். இந்த சாரியில அந்த எக்ஸாக்ட் லுக்கும் உங்களுக்கு கிடைக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து பாக்குறதுக்கு இப்படி இருக்கும் அப்படின்றதுனால இது வந்து பிங்க் அப்படின்னு நம்ம முடிவு பண்ண முடியாது, காப்பர்னு முடிவு பண்ண முடியாது. இது இப்போ இந்த தீபாவளிக்கு ஸ்பெஷலா ட்ரெண்டா வந்திருக்கக்கூடிய சூப்பரான ஜரி கலெக்ஷன், அல்மன் ஜரி கலெக்ஷன், வாரணாசி கலெக்ஷனுங்க. ஸோ இந்த ஒரு ஐட்டம் மார்க்கெட்ல இன்னும் லான்ச் ஆகல, அதுவும் ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸ்ல நாங்க கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதோட விலை கேட்டு நானே ஷாக் ஆயிட்டேன். ஆனா நீங்களே விலையை சொல்லுங்க.
இதோட ரேட் வந்து three eighty five.
வெறும் முன்னூத்தி எண்பத்தி அஞ்சு ரூபா ஹோல்சேல் ரேட்டு, வெறும் முன்னூத்தி எண்பத்தி அஞ்சு ரூபா.
Three eighty five வந்து ஹோல்சேல் ரேட்.
ஆக்சுவலா இந்த விலைக்கு எங்கேயுமே நீங்க மதுரை பஜார்ல, மதுரை டெக்ஸ்டைல் மார்க்கெட்ல எங்கேயுமே வாங்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
துணி ஃபுல்லாக சாஃப்டாக இருக்கும், சில்கியாக இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். அளவு கம்மி ஜாஸ்தி ஆகாது.
பாருங்க,
நம்ம சொல்கிறது வந்து ஃபுல்லாமே ஹோல்சேல் ரேட் தான். So three eighty five means three eighty five. அதில் ஃபைவ் ருபீஸ் குறைக்கிற மாதிரி கூட இருக்காது.
உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் பாருங்க.
பத்து சே
வெறும் த்ரீ எயிட்டி ஃபைவ்க்கு இப்படி சாரி கலெக்ஷன்ஸ் எங்கேயுமே கிடைக்காது. அந்த சாரியோட டெக்ஸ்டர் இப்போ நம்ம ஓப்பன் பண்ண பீஸ்லேயே நீங்க பார்த்துருப்பீங்க. ஸோ இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப கம்மியான விலைக்கு தான் அவங்க கொடுத்துட்டு இருக்காங்க, நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். ப்ளீஸ் நோ பார்கெயின், இதுலையும் கம்மி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்காதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மக்களே பாவம் ரொம்ப படுத்தாதீங்க. ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸ், யூனிக் வாரணாசி கலெக்ஷன். இந்த டெக்ஸ்டர் உங்களுக்கு ஓப்பன் பண்ணும்போதே தெரியுதுன்னு நினைக்கிறேன். எவ்வளோ அருமையாக அழகா இருக்குன்னு பாருங்க. ஆனால் இதுல கலர் ஷேட்ஸ்னு எத்தனை வச்சிருக்கீங்க?
Eight to ten colours வரும்.
Eight to ten colours. Okay, super. So bargain பண்ணாமல் நீங்கள் இந்த ஐட்டம்லாம் வாங்கிட்டு போங்க. ஸ்பெஷல் அல்மான் ஜரி கலெக்ஷன் தீபாவளிக்கு இன்னும் மார்க்கெட்லேயே லான்ச் ஆகலை, இங்கே வந்தாச்சு. ஆனால் இந்த அல்மான் ஜரியில இன்னும் நிறைய வெரைட்டிஸும் இருக்குதுங்க, நம்ம அப்படியே பார்க்கலாம்.
இதுக்கு முன்னாடி ஒரு சூப்பர் கலெக்ஷன் பார்த்தோம். அந்த காலத்து கல்யாண பட்டு சேலை மாதிரி ஒரு வாரணாசி சாஃப்டி சில்க் கலெக்ஷன் பார்த்தோம். இப்போ இந்த காலத்துல ஃபுல்லா கேர்ள்ஸ் ட்ரெண்டிங்கா கட்டிட்டு இருக்கக்கூடிய இப்போ இருக்கக்கூடிய ட்ரெண்டிங் ஆர்ட் சில்க் கலெக்ஷன் தான் இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. சூப்பரான கலெக்ஷன். இதுல எல்லா ஜரியும் கலந்து வந்திருக்கு. ஆன்டி காப்பர் கோல்டு எல்லாமே உங்களுக்கு கிடைக்குது. அண்ட் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் ஃபுல்லா நல்ல ஹெவியான பார்டரா கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கு. கலர் பேஸ் எல்லாமே நல்ல டார்க் பட்டு மேட்சிங் கலர் பேஸ் தான். பாக்குறதுக்கே ரொம்ப சேலை அட்டகாசமா யூனிக்கா இருக்குது. இப்போ ஒரு பீஸ் ஓப்பனா உங்களுக்கு பண்ணி காமிக்கலாம். அண்ட் இதோட ப்ரைஸ் எவ்வளோன்னு சொல்லுவீங்க?
இதோடது ரேட் டூ எயிட்டி ஃபைவ் தான்.
என்னது டூ எயிட்டி ஃபைவா?
டூ எயிட்டி ஃபைவ் இதோட normal Poonam
என்னங்க சொல்றீங்க? ஒரு நானூத்தி ஐம்பது ரூபா சொல்லுவீங்க, நான் எதிர்பார்த்தேன் ஐநூத்தி தொண்ணூறா இருக்குமோ அப்படின்னு நினைச்சேன்.
two eighty five normal Poonam rate தான் இது.
ஆ, வெறும் இருநூத்தி எண்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு பூனமை விட கம்மி ரேட்டு.
பூனம் கிரேப் டூ எயிட்டி ஃபைவ். இது சான் சான்ஸில் நானும் வாங்கியிருக்கேன். கஸ்டமர்ஸ்க்கு இது இதே மாதிரி சான்ஸில் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே, செம்மையா இருக்கு. ஸோ இதுதான் வந்துட்டு உங்களுக்கு சான்ஸ்ல கிடைக்கிற லக்கு அப்படின்ற மாதிரி அவங்க சொன்ன மாதிரி super collection, full emboss, heavy collection. And அதுவும் வந்து பல்லு ஃபுல்லா கான்ட்ராஸ்ட் பல்லு வித் பிளவுஸோட வெறும் இருநூத்தி எண்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு இந்த அருமையான சேலை கலெக்ஷன் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்குது. ஜஸ்ட் டூ எயிட்டி ஃபைவ் மட்டும்தான். அள்ளிக்கங்க. அடுத்த வருஷம் கல்யாணம் வச்சா கூட வச்சு கொடுக்கறதுக்கு இதை வாங்கிருங்க. ஏன்னா அவங்களே சொல்லிட்டாங்க சான்ஸ்ல நாங்க வாங்கியிருக்கோம், இப்போதைக்கு மட்டும்தான் இந்த ரேட்டு, இதோட ரேட்டு முன்ன பின்ன மாறுபடலாம்னு சொல்லிட்டு. ஸோ அதனால பின்னாடி ஒருவேளை பத்து இருபதோ ஒரு ஐம்பதோ கூடனா என்னங்க வீடியோல பார்த்தோன்னு ஒரு வருஷம் கழிச்சு வந்து கேட்காதீங்க. ஆனா அதே மாதிரி இதோட விலை வந்து இதே இருநூத்தி எண்பத்தி அஞ்சு இந்த ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் மட்டும்தான். அடுத்து வந்து எப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது. ஸோ இந்த ஒரு சூப்பரான விஷயத்தை, இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க.
Fourteen to fifteen colours
இதுல ஃபோர்டீன் டு ஃபிஃப்டீன் கலர்ஸ் கிடைக்குது. ஓகே, super.
வித்தவுட் ஸ்டோனில் fourteen to fifteen colours, light colour dark colour எல்லாமே கிடச்சிரும்.
Okay, without கலர்ல. ஓகே, இதுல வித் ஸ்டோன் இருக்குங்களா? காமிங்க.
தான் இருக்குல்ல
ஓ, with stone collection super.
three forty five.
முந்நூற்றி நாற்பத்தஞ்சு தான். என்ன நான் பல பலன்னு மின்னுது, இங்கிட்டு காமிங்க பார்ப்போம். வாவ், செம்மையா இருக்குதுங்க. ஹெவி கலெக்ஷனா இருக்கு, உண்மையிலே அருமையா இருக்குது. ஜஸ்ட் த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ்னா நம்பவே முடியல. இங்க பாருங்க, அடாடா, சேலை உண்மையிலே வேற லெவல்ல இருக்கே. உண்மையிலே ஐநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு ஹோல்சேல் எடுத்தா எப்படி இருக்கும் அந்த அளவுக்குல இருக்குது சாரி. வெறும் முந்நூத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. Full stone with stone brocade stone saree collection ரொம்ப சூப்பரா இருக்கு, செம்மையா இருக்கு. ஃபுல்லா கான்ட்ராஸ்ட் பல்லு தான். சேலை ஒவ்வொன்றும் தரமான சேலையா இருக்குங்க, அருமையான சேலையா இருக்கு. ஜஸ்ட் முந்நூத்தி நாற்பத்தி அஞ்சு, த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் நமக்காக சேனல் ஆஃபரா ஏதாச்சும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டே இருக்கும்போது சரி ஓகே ஒரு ஐட்டம்ல உங்களுக்கு பண்ணி தரேன்னு சொன்னாங்க. இது த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் நம்மளுக்காக மாத்தி கொடுத்தாங்க. செம்மையா இருக்குதுங்க, சூப்பரா இருக்கு சேலை. இதுலயும் வந்து உங்களுக்கு பத்து டு பதினஞ்சு கலர்ஸ் கிடைக்குமா?
Fourteen to fifteen colours கிடச்சிரும்.
Okay, super, செம்ம, எல்லாமே வந்துடும்.
Light colour dark colour matching எல்லாமே எல்லாமே கான்ட்ராஸ்டில் கிடச்சிரும்.
ஓகே
முந்தானி கலரில் ப்ளவுஸ் வரும் கான்ட்ராஸ்ட் மேட்சிங்.
ஓகே, செம்மையா இருக்குங்க. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது சூப்பர்வான கலெக்ஷன், மீனாட்சி பட்டு கலெக்ஷன். மீனாட்சி பட்டு கலெக்ஷன் நல்ல செம ட்ரெண்டிங்காக எப்போதுமே போகும். இந்த காட்டன் பேஸ்ல மீனாட்சி பார்டரு, அந்த மீனாட்சி எம்போஸ்னாலே அப்படியே அள்ளிட்டு வாங்கிடுவாங்க. இது மீனாட்சி பட்டு கலெக்ஷனுங்க. இதில் உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா multi colour burqa stone work பண்ணி கொடுத்துருக்காங்க. புர்கால வரும் இல்லைங்களா, நல்லா ஷைனிங்காக சூப்பராக அந்த மாதிரியான ஒரு ஹெவி ஹைஃபை ஸ்டோன் ஒர்க் தான் இதில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த மீனாட்சி பட்டு கலெக்ஷன் உங்களுக்கு நல்ல கான்ட்ராஸ்டான ஒரு சூப்பரான பல்லு, கான்ட்ராஸ்டான முந்தி அண்ட் வந்து அதே பேஸில் உங்களுக்கு குஞ்சம் ஒர்க்கோட சேர்த்து வந்துடும். உங்களுக்கு சேலை ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க்கு அண்ட் ஸ்டோன்ஸ் வந்து போகவே போகாது, செம சூப்பராக இருக்கும். இதனுடைய விலையை கேட்டிங்கன்னா அசந்து போயிடுவீங்க. ஃபர்ஸ்ட் ஓப்பன் பண்ணி நம்ம பீஸை பார்ப்போம் எப்படி இருக்குன்னு, அதை தெரிஞ்சுக்கிட்டு அப்புறமா விலையை வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அருமையான ஒரு சூப்பரான முந்தி, நல்ல டிசைனுமே தரமான டிசைனாக இருக்குது. அந்த ப்ளவுஸ் பீஸை பாருங்கள், வேற லெவலில் இருக்குது ப்ளவுஸ் பீஸு. நல்லா ஹைஃபையாக கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக வந்து ஸ்ட்ரைப்டு பேட்டர்ன், ஜரிகையிலே ஸ்ட்ரைப்டு பேட்டர்ன் கொடுத்து ரொம்ப அழகாக இருக்குது. இது ப்ளவுஸாக நீங்கள் தச்சு போடும்போதே அல்டிமேட்டாக இருக்கும். கலர்ஸ் எல்லாமே நல்லா சூப்பரான வாவான இங்கிலீஷ் கலர்ஸ், அருமையான கலர்ஸ். அந்த எம்போஸ் ஒர்க்கோட சேர்த்து அந்த ஸ்டோன் ஒர்க் வந்து இந்த சேலையை ரொம்ப அழகாக எடுத்து காமிக்குது பாருங்க. சூப்பராக இருக்கா சேலை, தரமாக இருக்குது. இதோட விலை இப்போ நான் சொல்கிறேன் பாருங்க, ஜஸ்ட் ஐநூற்றி எண்பத்தி அஞ்சு ரூபாய், ஃபைவ் எயிட்டி ஃபைவ் ருபீஸுக்கு இந்த தரமான சேலை உங்களுக்கு கிடச்சிட்டு இருக்குது. வா வா வா, அருமையாக இருக்குது, செம்மையாக இருக்குங்க, ஹைஃபையாக இருக்குது. லுக்கே பாருங்க, அல்டிமேட்டாக இருக்குது. இதில் இருக்கக்கூடிய கலர்ஸை பாருங்க, எல்லாமே சூப்பர் கலர்ஸ். கலர்ஸ் இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்க மறுபடியும். தரமான கலர்ஸ் ஃபுல்லாகவே வந்து லைட் டார்க் எல்லா ஷேட்ஸ்லேயுமே இருக்குது. எல்லாமே அருமையான கலர். ஒவ்வொன்றும் வந்து இதை எடுப்போமா அதை எடுப்போமா அப்படின்னு யோசிக்க வைக்கக்கூடிய அளவுக்கு colours ultimate. Just five eighty five rupees மட்டும்தான் இதோட ப்ரைஸ். ஸ்பெஷல் மீனாட்சி பட்டு கலெக்ஷன். ஜப்பான் சாட்டின் கலெக்ஷன் சூப்பராக இருக்குது பாருங்க. வித் ஒட்டியானம், ஹிப் பெல்ட்டோடையும் வரும், ஹிப் பெல்ட் இல்லாமையும் வரும். இதுக்கோட ஸ்பெஷலான விஷயம், இந்த சேலையோட ஸ்பெஷலான விஷயம் அப்படின்னு சொல்லணும்னா இதனுடைய பிளவுஸ் தான். நல்ல அருமையான heavy emboss work, heavy stone இருக்கக்கூடிய ஒரு தரமான பிளவுஸ். ஃபுல்லாக கொஞ்சம் இருக்கு, செம சூப்பராக இருக்கு, வாவா இருக்கு. கலர்ஸ் எல்லாமே சூப்பர் கலர்ஸ், நல்ல டார்க் ஷேட் கலர்ஸ், ரொம்ப தரமான ஒரு சேலை கலெக்ஷனு. உங்களுக்கு இதில் ஹிப் பெல்ட் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லை வேணாம் அப்படின்னாலும் நீங்கள் வந்து விட்டுறலாங்க. உங்களுக்கு ஒரு சாட்டின் சாரி ஹெவியாக ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு சாட்டின் எடுத்தா எந்த அளவுக்கு லுக்கு கொடுக்கும், அதே லுக்கை இந்த சூப்பரான ஸ்டார் புக் கலெக்ஷன் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்குது. இதோட ப்ரைஸ் எவ்வளோனா?
ஆ வித்தவுட் ஹிப் பெல்ட் வந்து நானூற்றி பத்து ரூபா. ஒட்டியான வேணாம் அப்படின்னா நானூற்றி பத்து ரூபா.
ஓகே,
ஒட்டியான ஓட வேணும்னா நானூற்றி நாற்பது ரூபா.
நானூற்றி நாற்பது ரூபா. Okay super. அந்த ஒட்டியானத்தை காமிங்க பார்ப்போம். செம்மையா இருக்கு பாருங்க கலர்ஸ் எல்லாமே. இங்க பாருங்க ஹிப் பெல்ட். இந்த மாதிரி சாரீஸ்லாம் உங்களுக்கு பார்க்கறதுக்கு சிம்பிளான லுக் கொடுக்கும். ஆனால் இதெல்லாம் கட்டினீங்கன்னா அல்டிமேட் எலிகன்சி உங்களுக்கு கொடுக்கும், வேற லெவல் லுக்கை கொடுக்கும். இந்த மாதிரி சாரீஸ்லாம் நீங்கள் வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு பார்ட்டிக்கு எங்கே வேணாலும் கட்டிட்டு போகலாம். நல்ல நீட்டாக அழகா ஃப்ளீட்ஸ் வச்சு சேலை கட்டிட்டு இந்த ஒரு ஹிப் பெல்ட்டை மட்டும் போட்டு பாருங்களேன், வேற லெவல் லுக்கை கொடுக்கும். இங்க பாருங்க, இந்த கேட்லாக்ல எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் உங்களுக்கு லுக் இருக்கும். தரமான கலெக்ஷன் மக்களே, சூப்பராக இருக்கும் உங்களுக்கு கட்டுறதுக்கு. ஹெவி ஃபேன்சி சாரீ கலெக்ஷன், ஃபேன்சில ஹெவி ஃபேன்சில நல்ல குவாலிட்டியான கிளாத்ல ஃபுல் ஃபாயில் பிரிண்டட் டிசைன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு அருமையான கலெக்ஷன்.
கலர் சார்ட்ஸ் எல்லாமே dark shade colour chart. So இந்த மாதிரி சாரீஸ் நீங்க நிறைய பார்த்துருப்பீங்க. பட் இந்த ஷேட்ல நீங்க பார்த்துக்க மாட்டீங்க. அண்ட் இதே மாதிரி ஃபேன்சி பிளவுசஸ் இருந்திருக்காது. இல்ல நல்ல தரமான பட்டு ஸ்டைல் ஃபேன்சி பிளவுஸ் ஃபுல் எம்ப்ராய்டோட கொடுத்துருக்காங்க. அண்ட் அதே மாதிரி நல்ல குவாலிட்டி பிரிண்டட் சாரீ கலெக்ஷன் இந்த கலெக்ஷன் இருக்கு. பார்டர் பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு. அண்ட் ஃபுல் அண்ட் ஃபுல் கொஞ்சம் ரொம்ப அழகா இருக்கு. நல்ல அருமையான foil printed floral printed designs சூப்பராக இருக்கு. நல்ல dark colour charts. Five thirty ருபீஸுங்க இதோட ப்ரைஸ். ஐநூத்தி முப்பது ரூபாய் இதோட விலை. ஃபைவ் தேர்ட்டியில் அந்த அருமையான கலெக்ஷன் உங்களுக்கு கிடச்சிட்டு இருக்கு. ஆனால் உங்களுக்கு ப்ளவுஸுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து சாட்டின் ஜரி போட்டு உங்களுக்கு எம்ப்ராய்டரி ஒர்க் போட்டு ஜரி எம்ப்ராய்டரி ஒர்க் போட்டு சூப்பராக கொடுத்துருக்காங்க. நல்ல ஹெவி ஃபேன்சி ப்ளவுஸு. இப்போ இதுலேயே உங்களுக்கு லைட் ஷேட்ஸ் வேணும் அப்படின்னா உங்களுக்கு சில்வர் ஜரிகையில் அதிலே கிடைக்குது. இப்போ நம்ம பார்த்தது gold base, gold foil print, அதுலேயே சில்வர் பாருங்க. சில்வரில் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் ஃபுல்லாக ஹிப் பெல்ட்டோடவே நல்லா அருமையான பிளவுஸ் பீஸு கிடச்சிருது. அண்ட் சேலையோட கலர்ஸ் எல்லாமே அட்டகாசமான கலர்ஸ். ஃபுல்லாக வந்து சில்வர் ஃபாயில் பிரிண்டட் டிசைன்ஸ் அதில் போட்டு கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் என்னன்னா same five thirty தான்.
Same same five thirty.
Okay, ஐநூற்றி முப்பது ரூபாய்க்கு சூப்பராக இருக்குது பாருங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே தரமான கலெக்ஷன்ஸ், யூனிக்கான கலெக்ஷன். ஃபுல்லாக கொஞ்சம் இருக்குது, ஹெவியான பிளவுஸு. அதில் ஹிப் பெல்ட் இருக்குது. இதில் ஹிப் பெல்ட் இல்லாமல் உங்களுக்கு நல்லா அதை விட ஹெவியான ஃபேன்சியான பிளவுஸ் பீஸ் கொடுத்துருக்காங்க. எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இன்னும் இருக்குதுங்க. ஸோ எது வேணாலும் நீங்கள் kamal silks வந்து எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு அருமையான ப்ரோகேட் சாரி கலெக்ஷன். கான்ட்ராஸ்டான பார்டருங்க. பிளவுஸுமே உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கோட உங்களுக்கு பிளவுஸ் பீஸ் வந்துருது. இதுதான் இதோட ஹைலைட்டேவும். ஸோ நிறைய பேர் இந்த மாதிரி சில்க் கலெக்ஷன் எடுக்கலாம். பட் அதுக்கு வந்துட்டு ஸ்டோன் ஒர்க் இருக்கக்கூடிய பிளவுஸ் இருந்தால் நல்லா இருக்கும். அதை தனியாக அறநூற்றம்பது ரூபாய்க்கு எடுக்கணும். இல்லை இன்னும் ஹெவியாக போடணும்னா ஆரி எடுக்கணும், அறநூறுவாய்க்கு மேலே வரும். இல்லை ஹைஃபை எடுக்கணும் ஆயிரம் ரூபாய் வரும்னு யோசிப்பீங்க. ஸோ உங்களுக்காகவே ஸ்பெஷலாக neck pattern front and back design பண்ணப்பட்ட ஒரு சூப்பரான அருமையான பிளவுஸ் பீஸுங்க. சூப்பராக இருக்கு பாருங்க. இதுதான் சேலையோட அவுட்லுக்கு. இது ஒரு டிசைன், இதில் எக்கச்சக்கமான டிசைன் அண்ட் வெரைட்டிஸ் இருக்கு. எல்லாமே கான்ட்ராஸ்டான border and full emboss work சூப்பராக இருக்கும் சாரி. இதனுடைய பிளவுஸ் பீஸ் இப்போ பார்க்கலாம். சூப்பராக இருக்கு பாருங்க. நல்ல ஹெவியான நெக் பேட்டர்ன் உங்களுக்கு பேக் நெக் கொடுத்துருக்காங்க. கைக்குமே ஸ்டோன் ஒர்க் வந்து வந்துடும். இங்கே பாருங்க, நல்ல ப்ரொக்கெட் சாரி கலெக்ஷன். ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க், கைக்கும் வந்து இந்த ஸ்டோன் ஒர்க் வந்துடும். சூப்பராக இருக்கும். Full emboss computerise stone work செம்மையாக இருக்கும். போட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். இதில் கலர் கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. நம்ம சாம்பிளுக்காக சில பீசஸ் தான் காமிச்சிருக்கோம். இந்த மாதிரி full zari collection, striped pattern வேணால் வாங்கிக்கலாம். இல்லை இது வந்து மாங்காய் டிசைனு அது வேணாம் அப்படின்னா ஃப்ளோரல் பிரிண்ட்ஸ் வேணால் வாங்கிக்கலாம். ஸோ எல்லா ஷேட்ஸும் எல்லா பிரிண்ட்ஸும் இருக்குது. அதில் ஹெவி புட்டா வேணா வாங்கிக்கலாம், லைட் புட்டா வேணா வாங்கிக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஃப்ளோரல் புட்டா வேணாலும் வாங்கிக்கலாம். பார்டரு எல்லாமே இருக்குதுங்க. ஸோ எது வேணும் அப்படின்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுடைய சாய்ஸ் தான். ப்ரைஸு வெறும் ஃபோர் டுவெண்ட்டி ருபீஸ், நானூற்றி இருபது ரூபா மட்டும்தான் ப்ரைஸ்.
நானூற்றி இருபது ரூபா.
இந்த கலர் சார்ட்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது, எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஓகே மக்களே, நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. வீடியோல எக்கச்சக்கமான அருமையான தரமான சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஒரு சூப்பரான வீடியோ. ஸோ வள வளன்னு ஐட்டம் காமிக்காம நாலு ஐட்டம் காமிச்சாலும் நச்சுன்னு காமிப்போம்னு சொல்லிட்டு வேற லெவல் கலெக்ஷன்ஸை நம்ம இன்னைக்கு வீடியோல அதுவும் பட்ஜெட் ஓரியன்டாக பார்த்தோம்னு நினைக்கிறேன். வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. நான் அது போக நம்ம பார்க்காத எக்கச்சக்கமான சாரி கலெக்ஷன்ஸும் இருக்கு. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மவுஸ் கிரேப் கலெக்ஷன், நல்ல சாஃப்டி டைப்.
அதுலேயே ஃபுல்லாக மிரர் ஒர்க் வச்ச மாதிரியான கலெக்ஷன், இப்போ trending collection. Just three ninety five rupees தான் இந்த ஐட்டம்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸும் இருக்கு. க்ரஷ் டைப் சாரீ கலெக்ஷன்ஸ் இதே மாதிரி வேணும்னாலும் நீங்கள் எந்த ஐட்டம் வேணாலும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி யூனிஃபார்ம் பீசஸ் உங்களுக்கு எல்லோல வேணும், இல்லை ரெட்ல வேணும் அப்படின்னாலும் எடுத்துக்கலாம். அது போக உங்களுக்கு வந்துட்டு பூனம், கிரேப்பு, சாஃப்டின்னு சொல்லிட்டு A to Z varieties, A to Z collections எல்லாமே கமல் சில்க்ஸ்ல இருக்கு. இங்க பாருங்க, இங்க இருக்கக்கூடிய வெரைட்டிஸை பாருங்க, கலெக்ஷன்ஸை பாருங்க. வர்றவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா bundle to bundle, bale to bale purchase தான் பண்றாங்க. ஸோ இந்த மாதிரி ஃபுல் பர்ச்சேஸ் தான். வந்தாலே இங்க கமல் சில்க்ஸ் வந்தாலே ஸ்டாக் வந்து ஃபுல்லாக தான் வாங்கிட்டு போறாங்க. அந்த அளவுக்கு கலெக்ஷன் சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்ல கொடுத்துட்டு இருக்காங்க. இது வந்து நம்ம காமிச்ச ஐட்டம்ஸ் கம்மி தாங்க, காமிக்காத ஐட்டம்ஸ் இன்னும் எக்கச்சக்கமா இருக்குது. பாக்ஸ் சாரி கலெக்ஷன்ஸ்லாம் இருக்கு, ஃபேன்சி டைப் இருக்கு. எல்லாத்தையும் நம்மளால வீடியோல காமிக்க முடியாது இல்லையா? ஸோ சில ஐட்டம்ஸ் மட்டும் தான் நம்ம காமிச்சிருக்கிறோம். அண்ட் இந்த மாதிரி சாரீஸ் எல்லாமே ஹெவியான கலெக்ஷன் உங்களுக்கு. பிராசோலே இப்போ புதுசாக வந்திருக்கு இல்லையா ஒரு குவாலிட்டி, அந்த குவாலிட்டி கலெக்ஷன் தான் இது எல்லாமே. இதெல்லாம் வந்து கம்மி பட்ஜெட்ல தான் கொடுத்துட்டு இருக்காங்க. நிறைய வெரைட்டிஸ் காமிக்க முடியல. ஸோ எது வேணும் அப்படின்னாலும் வீடியோ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணி கான்டாக்ட் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஏ டு ஜெட் வெரைட்டிஸ் இங்கே கிடைக்குது உங்களுக்கு. ஃபேன்சி சாரீஸ் எல்லாம் இன்னும் வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு லோ பட்ஜெட் கலெக்ஷன்லேயும் எக்கச்சக்கமான கலெக்ஷன் இருக்கு. லைட் வெயிட்டட் கலெக்ஷன்ல இந்த மாதிரி ஹெவி கலெக்ஷன்ஸ்லாம் இருக்கு. ஃபுல்லாக ஸ்டோன் இருக்கு, ஜரி இருக்கு. இந்த மாதிரி லைட் வெயிட்டட் கலெக்ஷன், வெயிட்லெஸ் கலெக்ஷன்லேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. ஸோ எது வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வீடியோ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் மதுரைக்கு டேரெக்டாக வந்து kamal silks AK அகமதுக்கு அப்படியே ஆப்போசிட்ல இருக்கு, விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒன்ஸ் இந்த கடையை டேரெக்டாக இல்லை ஆன்லைன் மூலமாகவும் வந்து விசிட் பண்ணுங்க மக்களே. ஓகே, நம்ம இந்த வீடியோ அப்படியே முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இவங்க கிட்ட அடுத்தடுத்து என்னென்ன கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு தேவைப்படுது போடலாம் அப்படின்றதையும் சொல்லுங்க. ஸோ வீடியோ போடுங்க போடுங்கன்னு கேட்டீங்க, போட்டாச்சு. ஓகேங்களா? ஸோ அடுத்து எதுவும் வேணும் அப்படின்னா நீங்கள் சொல்லுங்க, நம்ம அடுத்தடுத்த வீடியோஸ்ல அதையும் போஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுவோம். அண்ட் இவங்களோட ஸ்பெஷலான சில்க் கலெக்ஷனை, நிறைய ஆஃபர் கலெக்ஷனை எடுக்கிறதுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க மக்களே. ஓகே, பாய். இந்த மாதிரி சூப்பரான தரமான அருமையான இன்னொரு ஒரு வீடியோல பார்க்கலாம். பாய் பாய் மக்களே.